கோத்தகிரிக்கு அருகே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கோடநாடு எஸ்டேட் அமைந்துள்ளது. அதிமுக பிரமுகரும் முன்னாள் வர்த்தக அணி செயலாளருமான ஜீவன் என்பவரிடம் போலீசார் பலமுறை விசாரணை நடத்தியுள்ளனர். நடுவட்டம் அருகே வனப்பகுதியில் மர்ம கும்பல் ஒன்று வன விலங்குகளை வேட்டையாட நுழைந்துள்ளதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய நண்பரும் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரு சகோதரர்களின் அண்ணனாக வலம் வரும் அதிமுக வர்த்தக அணி மாநில செயலாளர் சஜீவன் மற்றும் ஐந்து பேர் சேர்ந்து வனவிலங்குகளை வேட்டையாடியது தெரியவந்தது. இதற்கிடையில் அந்த எஸ்டேட்டின் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் வசித்து வந்த பைசல் மற்றும் சாபு ஜேக்கப் ஆகியோரிடம் வனத்துறையினர் நடத்திய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது.